ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வங்கியில் குவியும் மக்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்க நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் புதிய மாற்றத்தை வந்து RBI வந்து புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நீங்கள் வங்கி கணக்கில் புதிய அப்டேட் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கடைசி வாய்ப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதற்காகனா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வங்கி கணக்கில் நாமினி வந்து ஆட் பண்ணாமல் மொத்தம் இரநூத்தி எழுபத்தெட்டு கோடி கிட்ட ம நிலுவையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது RBI கஜானால இரநூத்தி எழுபத்தெட்டு கோடி கிட்ட நிலுவையில் இருக்குது, யாருமே கிளைம் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து புதிய ரூல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மொத்தம் நான்கு நாமினியை ஆட் பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நான்கு நாமினியை ஆட் பண்ணணும். அதாவது உங்களுக்கு சொந்தமானவர்கள் யாராக இருந்தாலும் நான்கு நாமினியை வந்து நீங்கள் ஆட் பண்ணணுன்ற மாதிரி ரிசர்வ் பேங்க் வந்து இந்தியா வந்து அனைத்து வங்கி கணக்கு ஹோல்டர்களுக்கும் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. உங்கள் நியர்பை பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குன்னா நீங்கள் போயிட்டு அந்த பேங்க்கில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இப்போ நான் என் ப என்னோடய ஒய்ஃப் பேர் ஆட் பண்ணியிருக்கேன், என்னோடய பையன் பேர் ஆட் பண்ணியிருக்கேன், எங்கள் அப்பா அம்மா பேர் ஆட் பண்ணியிருக்கீங்கன்னா அது போல் உங்களோட உங்கள் அக்கௌண்ட்டில் நான்கு நாமினியை ஆட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இது வந்து நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து அமலுக்கு வரப்போகுது. இப்போ அந்த அக்கௌண்ட்டு நீங்கள் இறந்துட்டீங்களோ அந்த அக்கௌண்ட்டு ஏதோ பண்ண போகிறீங்கன்னா யாருக்கு அதை கிளைம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப ஃபஸ்ட்டு நாமினிக்கு வந்து நாற்பது சதவீதம் கொடுக்கணும், செகண்ட் நாமினிக்கு வந்து முப்பது சதவீதம் கொடுக்கணும், தேர்ட் நாமினிக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்கணும், இருபது சதவீதம், அதில் கடைசி நாமினிக்கு வந்து பத்து சதவீதம் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு நாமினியும் இது மாதிரி ஸ்பிளிட் அப் பண்ணிக்கணும். அதே போல் நீங்கள் அக்கௌண்ட் வைத்துள்ளவர்கள் இறந்துட்டாங்க, நாமினி இறந்துட்டாங்கன்னா முதல் நாமினி அது ரெண்டாவது நாமினி அது இறந்துட்டாங்கன்னா ரெண்டாவது நாமினி அது இறங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணலான்னா முதல் நாமினிக்கான பர்சன்டேஜை அப்படியே ஜம்ப் ஆகும் அல்லது புதிய நாமினியை ஆட் பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மோ கம்பல்சரி நாமினி வந்து ஆட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வங்கி கணக்கில் புதிதாக நான்கு நாமினி ஆட் பண்ணதுக்கான அப்டேட்டு புதிய அப்டேட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இரண்டாவது விஷயம் என்னென்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியன் பே இந்திய கவர்மெண்ட் இந்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேன் கார்டு வைத்துள்ளவர்கள் ஆதார் கார்டு லிங்க் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நவம்பர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு மேலே ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே உங்கள் வங்கி அதாவது ஆதார் கார்டு கூட பேன் கார்டு இணைக்கலைன்னா உங்கள் பேன் கார்டை செயலிழக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதிய பேன் கார்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸு லோன் வாங்கினா கூட உங்களால் வாங்க முடியாதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி நவம்பர் ஒன்றுக்குலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆதார் கார்டோட பேன் கார்டு இணைக்காதவங்க தயவு செஞ்சு இணைச்சிடுங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த இரண்டு விதமான தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.